அவர் போல் டிவி அதில் எல்லாம் ப்ரோக்ராம்லாம் நடத்துவார். அந்த ஆங்கர் வந்து ரொம்ப அந்த ஆள் ஒரு சர்ச்சையான ஆளுன்னு வச்சுங்க. அவர் கேரக்டர் கொஞ்சம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்து வேறுபாடுலாம் இருந்துச்சு. ஆனால் அவர் ஒரு வேலை ஒன்று பண்ணார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எதிர்கருத்து பேசிட்டு இருப்பாங்க தெரியுமா? நம்ம மல்லிகை அரங்கத்தில் இப்போ அந்த காலத்தில் நடந்து சுன்ன ஜமாத் ஒரு மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டோன்னா அடுத்த வாரமே தௌஹீத் ஜமாத் அந்த இடத்துல மீட்டிங் போட்டு, போன வாரம் நான் கேட்கிறேன் இவர்களை பார்த்து அப்படிம்பாரு. ரசூல்லா உமர் லியானோ இப்படி தொழுதார்களே, அது வழிகேடு இல்லையா, அப்படியா இப்படியாம்பாங்க. அதாவது தராவி தொழுகையா இதை இவங்க ஒரு புக்கு போடுவாங்க, 6 மாதம் கழிச்சு அவங்க ஒரு புக்கு போடுவாங்க, இவங்க இதெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அது மாதிரி அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பிளாட்ஃபார்மில் கொண்டாந்து உட்கார வச்சிரு டிவி சேனலில் 5 பேர், சியா அலிமு, ஹனஃபி அலிமு, அப்புறம் ரஹலதீஸ் அலிமு, எல்லாரும் உட்கார வச்சு எல்லாம் உட்கார வைக்கும்போது அந்த இடத்துல ரொம்ப துள்ள முடியல அவங்களால. டிவியும் இருக்குது, ஆங்கர் இருக்காங்க, அவங்களாம் இன்டீசெண்டாக போயிடும். அவங்க உட்கார்றது பார்த்தீங்கன்னா எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் ரொம்ப பெருசாக வித்தியாசம் இல்லையா. தராவியில் வந்தாலும் 8 கூட தொழுவலாம், தப்பு இல்லை, 20க்குள்ளே தானே அது இருக்கு, எப்படி 20க்குள்ளே தான் அது ஒரு நம்பரு, நம்ம கடமைன்லாம் சொல்கிறது இல்லையா, நாங்கள் அது வசதியாக இருக்குன்னு செய்கிறோம் அப்படின்னா. அப்போ என்னையா பஞ்சாயத்து இருக்குது, வெளியே அவ்வளோ சண்டை போட்டுக்கிறீங்க, ஒரு பிளாட்ஃபார்மில் உட்காந்தா சண்டை முடிஞ்சிருச்சான். அது மாதிரி அவர் சொல்லுவார், அவங்கவுங்க கருத்துக்கள் என்னன்னு அவங்க வாயிலேருந்து சொல்லுங்க. ரசூலாட்ட துவா கேட்கலாமான்னு கேட்டால் அங்கே உட்காந்து கேட்டால் இல்லைங்கிறேன். தங்க ஆதரவாளர்கள் இருக்கும்போது இந்த சைத்தான்கள் இப்படி சொல்கிறார்கள், நபியுடைய கண்ணியம் என்ன தெரியுமா அப்படிம்பாங்க. இங்கே போயிட்டு உட்காந்துட்டு ஆமாம் துவா அல்லாட்ட தான் கேட்கணும், அப்போ மேட்ரே முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்து அவர் முடிச்சு வச்சாராம். அதில் என்ன ஆகிப்போச்சு, ஷியாக்கள் இப்படி, ஷியாக்கள் வந்து அலியா அல்லான்னாங்க. நாங்கள் எங்கேயா சொன்னோம், புக்கு காட்டு, நாங்கள் சொல்லவே இல்லை. இல்லை உங்கள் ஆள் ஒருத்தன் சொன்னதா எங்கள் ஆள் ஒருத்தன் சொன்னா, ஜெயலலிதா பார்த்தீங்களா, இல்லை பார்த்தவங்கள பார்த்தோன்னு சொல்லி கவர்னர் சொன்னாருப்பாங்களா, இட்லி சாப்பிட்டவங்கள பார்த்ததா சொன்னதாக ஒரு தகவல், கடைசியாக 2 கோடி ரூபாய்க்கு இட்லி பில்லை கொடுத்தாங்க. என்ன அது மாதிரி இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிறது ஜாஸ்தி. இந்த கற்பனைகளை விடுங்க பாருங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்களே சொல்கிறத வச்சு முடிவு பண்ணுங்க, அவ்வளோதான். நாங்கள் என்ன சொல்கிறோம்னு இப்படிலாம் கற்பனை பண்ணி நாம் வந்து தீவிரவாதத்தை சொன்னோம், நாம் வந்து ஜனநாயக முறையில் போய் ஆட்சி கொண்டு வர சொன்னோம், நாங்கள் வந்து அதை பண்ண சொன்னோம், இதை எதையும் பண்ண சொல்லலை. என்ன பண்ண சொன்னோங்கிறது என்னென்ன கேள்வி இருக்கோ நம்மகிட்டயே நம்ம புக்கு, அந்த புக்குகள் இருக்குது, மௌலானா மோதியோட புக்கு, அந்த வழியாக பார்த்துட்டோம்னா பிரச்சனைகள் பாதி சால்வ் ஆயிரும். இல்லை இல்லை அதாவது அது வந்து இல்லை, இது வந்து இது சொல்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை, இது ஒரு ஆதங்கம், அவ்வளோதான். இவங்களுடைய தாவாவை மற்றவங்க புறக்கணிச்சாங்க, இன்றைக்கி நம்முடைய தாவாவை இவங்க புறக்கணிக்கிறாங்க. இப்போ அதே செயலை இவங்க செய்கிறாங்களே அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது தப்புன்னு அந்த டைமில் அவங்க பேசுனாங்கல்ல, எல்லாம் எந்த விஷயத்த அவங்களே உணர்ந்தாங்களோ அந்த விஷயத்தை மறுபடியும் நம்ம என்ன போய் பேச வேண்டியது? அதனால் அதுதான் நான் சொல்கிறது ஒரே ஒன்று தான், நான் தப்புன்னு கூட எனக்கு ஆதாரங்களோட ப்ரூஃப் பண்ணுங்க. ஆர்குமெண்ட் வைங்க. ஏதோ நான் 10 விஷயம் பேசணும்னா அதில் சைடு விஷயம் பேசியிருப்போம், எல்லாத்தையுமே உடைங்கிறோம். இப்போ இந்த பயணம் எடுத்துங்க, நீங்கள் மற்ற எல்லா பயணம் விட்டுருங்க, கர்பலா விட்டுருங்க, இறுதி நூற்றாண்டை விட்டுருங்க, இந்த ஏகத்துவ ஜனநாயகம்ங்கிற டைட்டில் பேசுகிறோமா, இதில் வைக்கிற ஒவ்வொரு ஆர்குமெண்ட்டும் இந்த குரான் வாயத்துக்கு அப்படி மீனிங் வராது. இந்த பாரு அகராதியில் நீ இந்த மீனிங் சொல்லிக்கிற, இது லுக்கத்திலே இல்லை, ப்ரூவ் பண்ணுங்க.
அதை ப்ரூவ் பண்ணு. இது இப்படி பண்ணுங்க, இது யாருமே பண்ணலைங்கிறார். யார்? மௌலானா மௌதூதி அவங்களுடைய காலகட்டத்திலே யாருமே பண்ணல. இது இன்னி வரைக்கும் பண்ண முடியாது. அல்லாஹ் குரான்ல அல்லாஹ் சொல்கிறான்ல, இதை முன்னாடி இருந்தும் பின்னாடி இருந்தும் யாரும் அதை அட்டாக் பண்ண முடியாதுன்ட்டு. குரானை வந்து அட்டாக் பண்ண, குரானே ப்ரொடெக்ஷன் பண்ணிடும். குரான் ஒரு மீனிங் சொல்லும், அந்த மீனிங்கை குரானே ப்ரொடெக்ட், குரான் பாதுகாக்கப்பட்டதுன்னா இதுவும் தான். இது பெரிய ஃபசாதுங்க. எது? வார்த்தைகள் மாறப்படுறது சாதாரண ஃபசாதா இது. அல்லாஹ் சொல்கிறான்ல, அவர்களுக்கு கூறப்பட்ட சொல்லை வேறொரு சொல்லாக மாற்றினார்கள்ன்ட்டு. அது இன்ஷால்லா அது முத்தஷாபிஹாத் பற்றி இதிலே ஒரு லிஸ்ட்டில் கொண்டு வரேன். அது ஒரு நாள் அதுவே ஒரு கிளாஸாக பண்ணும். எது முத்தஷாபிஹாத்னு என்ன, அது புரிஞ்சிருச்சுனாலே இன்ஷால்லா கிளியர் ஆயிரும். இந்த வார்த்தைகள் வச்சு எப்படி விளையாட முடியும் நம்ம நினச்ச மாதிரி. அதாவது இப்போ பார்க்கும்போது இப்போ நமக்கு பயம் வருது குரான் மேலேயும் இந்த ஹதீஸ் மேலேயும். ஏன்னா இது நம்ம நினச்ச மாதிரி இல்லை, எக்ஸாம் இல்லை. எது சொர்க்கத்துக்கு போகிறது அவ்வளோ லேசெல்லாம் கிடையாது, இவ்வளோ எளிமையான மார்க்கம். அந்த மாதிரி நம்ம தப்பு கணக்கு போட்டு போயிடுறோம். இது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணோம். சிம்பிள் விஷயம், நீங்கள் அல்லாஹ் இடத்துல சின்சியராக இருந்தால் மறுமையில் தப்பிக்கணும். அதுதான் ஒரு அந்த ஆலிம் கூட சொல்கிறார் பாருங்க, சுன்ன ஜமாத் ஆலிம். நம்ம இஹ்லாஸுடன் அந்த மசாயில் பிரச்சனையில் சண்டை போட்டிருந்தா நம்ம வந்து இதையும் கையில் எடுத்திருப்போம் அப்படிங்கிறது. அது நான் ஆரம்பத்தில் கூட இன்னொரு நிறைய பயனில் கூட நான் சொல்லியிருப்பேன், நேர்மையாக இருங்க, வழிகாட்டிலையாவது சின்சியராக இருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வழிகாட்டிலையாவது ஒழுங்காக இருங்க, அதுக்கு கூடயாவது விசுவாசமாக இருங்க. அப்பயாவது நீங்கள் விசுவாசமாக இருந்து பழகும் பாருங்க, ஒரு கட்டத்தில் அல்லாஹ் உங்களை உணர வச்சிருவோம். அங்கேயே டபுள் கேம், லாபங்களை மட்டுமே கணக்கு போட்டு எல்லா இடத்துலையுமே வாழ்றது. அப்படியே சில கற்பனைகளை வளர்த்திக்கிறது. எல்லாம் சொல்கிறாங்களே, அந்த அவங்களுடைய கற்பனைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கு என்ன ஒரு வேர்டு வரும், அவங்களுடைய அந்த நம்மளே ஒரு இமேஜின் பண்ணிக்கிறது, இப்படி தான் நடக்கும், சொர்க்கத்துக்கு இப்படி போய்க்கலாம், நமக்கு பாவம் மன்னிக்கப்படும், நமக்கு வந்து இது மன்னிக்கப்பட்டுரும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த கற்பனைகள், அந்த கற்பனைகளையே நம்ம வந்து போதுமாக்கி கொண்டு அதுக்கே வாழ்க்கை அர்ப்பணிச்சுக்கிறது. சில அதையுமே கொண்டு வருவோம் அந்த வசனமும் அதெல்லாம் மெயின். இன்ஷால்லா அதே கூடிய விரைவில் தஃப்சீரும் ஸ்டார்ட் பண்ணலாம் இன்ஷால்லா. நம்ம அரபி கற்றுக்கிட்டு
என்ன கவனம்னா முக்லிஸான ஒரு ஆட்கள் எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய
முக்லிஸு அதாவது நீங்கள் அதாவது இது பொறுத்து இல்லை, கவலைப்படுங்க, புலம்புங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, அது பிரச்சனை இல்லை.
இவங்க ஏன் இந்த மாதிரி போயிட்டாங்களேன்னு ஒரு கவலை தான்.
அதுக்கு தாவா நம்ம பண்ணோம், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. முக்லிஸான ஆட்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற வருத்தப்படலாம், இல்லாட்ட துவா செய்யலாம், அவ்வளோதான். இதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ண வேண்டியதுதான். அதாவது கேட்குறாங்களே மார்க்க விஷயம் வந்து நம்ம எவ்வளோ தாவா செய்கிறோம், நம்ம தாவாவை ஏறு எடுத்தே பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதானே கவலை. எல்லோரும் அதானே சொல்கிறீங்க, யார் ஏறு எடுத்தே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான், ஒரே ஒரு காரணம் தான். என்னன்னா அவங்க அல்லாஹ்விடத்தில் சின்சியராக இல்லை, மார்க்கத்தோட குரானோட சின்சியர். முதல்ல இவர் கூட சொல்லிட்டு இருப்பார், இம்ரான் ஹுசேன் கூட சொல்லிட்டு இருப்பார், நீங்கள் அல்லாஹ்வுக்கு சின்சியராக இல்லை, அதனால தான் இந்த கருத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து தோண மாட்டேங்குது. குரானோட நீங்கள் நேர்மையில் இல்லை, அதனால தான் உங்களுக்கு குரான் வந்து உங்கள்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்குது. இதுதான் விஷயம். இப்போ ஒரு மீட்டிங், இப்போ டிஎன்டிஜே ஒரு மாநாடு நடத்துதுன்னு வைங்க, டிஎன்டிஜே ஒரு மாநாடு நடத்துது, அல்லது ஒரு தப்லீக் ஜமாத் ஒரு மாநாடு நடத்துது. தப்லீக் ஜமாத் ஒரு 40 நாள் சில்லா ஒருத்தன் கூப்பிட்றோம். நீங்கள் சில்லாவுக்கு எதுக்காக போகிறீங்க? ஒரு சுன்ன ஜமாத்து மாநாடுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறீங்க, எதுக்காக போகிறீங்க? போகிற உங்களுக்கு நல்லா தெரியும் உங்கள் மனசு எதுக்கு போகுதுன்ட்டு. உங்கள் ஃப்ரெண்டு கூட சும்மா சுற்றலான்ட்டு போகிறவன் இருக்கான்.
மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வரும். மெட்ராஸ்லாம் போகிறாங்களாமா, மாநாடு நடக்குது, வாங்க எல்லாரும் போகிறாங்க, போகலாம். இதுக்காக போகிறீங்க. இப்போ நீங்கள் முக்லிஸ் கிடையாது. நீங்கள் கிளம்பி போகும்போதே அல்லாஹ்விடத்துல வச்சு நீங்கள் அந்த இடத்துல பேச போகிற விஷயங்கள் உங்களுக்கு பயனே தராது. புரியுதுங்களா? அங்கே தவறாக பேசினாலும் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஃபாய்தாவாக என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி சுன்னத் ஜமாத்துக்கே நீங்கள் போகிறீங்க, முக்லிஸாக இருந்தீங்க கிளம்புறது, நீங்கள் பண்ணுற ஒரு வழிகட்ட செயலை முக்லிஸா இக்லாசுடன் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வேலை, இக்லாஸ் மட்டும் உங்களுக்கு இருந்திருந்தால் ஒரு கட்டம் அந்த இக்லாஸ் உங்களை காப்பாற்றிடும். அதுக்கு பேர் தான் தக்வா. அது இக்லாஸ்ன்னு சொன்னாலும் சரி, ஏஹசான்னு சொன்னாலும் சரி, தக்வான்னு சொன்னாலும் சரி, தக்வா நம்மளை காப்பாற்றும். அதே நீங்கள் வந்து ஒரு ஜமாத்துடைய லாபத்தை பார்த்து போகிறீங்க. பப்ளிக் தௌஹீத் ஜமாத்தில் நிறைய பேர் பெண் குழந்தை பெற்றவங்க இருக்காங்களே இல்லையா, சொல்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறேன், எனக்கு 2 பெண் குழந்தை இருக்குது, அங்கே இருந்தால் வரதட்சணை இல்லாமல் என்னால் கல்யாணம் பண்ண முடியும், வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியும், அதுக்காக நான் அந்த ஜமாத்தில் இருக்கிறேன், அதுக்காக நான் உழைக்கிறேன், அதுக்காக போஸ்டர் ஓட்டுறேன், அதுக்காக நான் மீட்டிங் நடத்துகிறேன், அதுக்காக நான் வந்து அங்கே போகிறேன், இங்கே போகிறேன். அப்போ உங்கள் வாழ்க்கை எதில் இருக்குது? அந்த ஜமாத்துடைய கொள்கைகள்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தப்லீக் நாளைக்கு ஜமாத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன, நாளைக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து நிற்பாங்க, ஸ்டேஷனில் போனால் அப்படி என் கார்டை தூக்கி அப்படி போடுவேன். அந்த ஜமாத்துடைய மெயின் தாய் அவரே ஒரு பயனில் பேசுகிறார், இன்னைக்கு இந்த ஜமாத் உங்களுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்துருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறார். என்ன கண்ணியம்? ஒரு ஸ்டேஷன் போனீங்கன்னா உங்கள் விசிட்டிங் கார்டு தூக்கி அப்படி போடுறீங்க, அவன் பார்க்குறான்ல ஒரு மரியாதையா, அப்படி அப்படி ஒரு கெத்தாக பார்க்குறானா இல்லையா? இதுக்கு தௌஹீதா? இது ஷிர்க் இல்லை, இது ஷிர்க் இல்லை, இது அல்லாஹ்வுக்காக செயல்பட வேண்டியது, துனியாவுக்காக செயல்பட. துனியா வந்து உங்களுடைய அல்லாஹ்வா ஆக்கிக்கல, இது உலக லாபங்கள் ஆக்கிக்கல. அப்புறம் இந்த மக்களுக்கு நீங்கள் லாபம் கொடுத்தா தான் இவங்க கன்வெர்ட் ஆவாங்க. இப்போ இங்கே என்ன இருக்கு? ஜமாத் இருக்கா? இங்கே ஜமாத் இருக்கா? இங்கே வந்தால் பெருமையாக யார்ட்டா சொல்ல முடியுமா, இந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம், இங்கே அவ்வளோ அது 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 கூட இது ஒரு கட்டத்தில் வளர்ந்து இல்லை மௌலானா மௌதூதியே வந்து ஒரு ஆட்சியாளராக இருந்தார், நம்மளோட போடுங்க, நம்மளாம் ஒரு ஆளே கிடையாது. இதே மௌலானா மௌதூதி ஒரு ஆட்சியாளராக இருந்தாருன்னா என்ன, அந்த ஜமாத்து ஆட்சியில் இருக்குல்ல, அந்த ஜமாத்தில் நான் அதான் முனாஃபிக் தனம், ஜெயிச்சா வந்து ஒட்டிக்கிறது. நீங்கள் முக்லீஸாக வழிகேட்டில் இருங்க, உங்கள் இக்லாஸும் உங்களை காப்பாற்றிடும். நீங்கள் அங்கேயே நடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நடிக்க தூங்குறவனே எழுப்பலாம். அதுதான் தத்துவம் சொல்லுவாங்களே, அழகான தத்துவம். தூங்குறவனே எழுக்கிறான், தூங்குற மாதிரி நடிக்கிறவனே என்னத்தை போய் எழுப்பும். அப்போ உங்களுக்கு லாபங்கள் தான். இது இப்ராஹிம் நபியே அந்த சிலைகளை சொல்லுவாங்க. இந்த சிலைகளை வந்து அவங்க வணங்கலை இப்ராஹிம் நபி, அதை இப்ராஹிம் நபி மாதிரி ஆள் சுபானல்லா, அவர் சூரியனை ஊடுருவி பார்க்கக்கூடிய ஆள், அவர் சிலை பார்த்தார், இது சிலை பேசாதுன்னு அவங்கள தான் சொல்கிறாங்க. சிலைட்டை கேளுங்கிறாரு. சிலை உடைச்சது யார்? நீ அந்த சிலையிட்டே கேளு, அதான் ஒன்றை விட்டு ஒன்று சும்மா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, அதுக்கிட்டே போய் கேளுங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாங்க, இது பேசாது இது பார்க்காதுன்னு உங்களுக்கு தெரியாதாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இது எதுக்கு வச்சுருக்கீங்க? உங்களுக்கு இல்லை இருக்கக்கூடிய அந்த பிணைப்புகளுக்கு தானே, உங்கள் முஅத்தத்து அப்படின்னு, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதை ஒரு டூலாக பயன்படுத்துறீங்க, அப்படி தானே அப்படிங்க. அதுதான் இல்லை அல்லாமா இக்பால் ஒவ்வொரு சுபானல்லா என்ன விஷன், என்ன பார்வை. இன்ஷால்லா அதை கூட ஒரு இதை மாதிரி பண்ணலாம். ஒவ்வொரு கவிதை எடுத்து அந்த கவிதையை டீகோட் பண்ணால் கூட அது ஒரு அவ்வளோமான ஆழமான கருத்துக்களை சொல்லுவார். அகர்ச்ச புத்து ஹே ஜமாத் கே ஆஸ்தினோம். அதாவது இது என்னன்னா, இது ஒரு பெருசாக இது விளக்கமே சொல்லணும் இந்த கவிதை. என்னன்னா, இந்த கையை உயர்த்துறாங்களே தொழுகைக்கு, அதுக்கு வந்து சுன்னத் ஜமாத்காரங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, சஹாபாக்கள் வந்து இந்த இடத்துல சிலைகளை வச்சுக்குவாங்க, இந்த அஸ்தின்ல, அதாவது இந்த தோள்பட்டையில் சிலைகள் வச்சுருப்பாங்க, தொழுகையில் கூட அதை கொண்டு வந்துடுவாங்க. ரசூலா வந்து அதை செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க, கையை உயர்த்தினாங்க. உயர்த்தும் போது அது கீழே விழுந்துரும், அது சிலை வந்து கீழே விழுந்துரும். அதுக்காக தான் அது லான்ச் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சிலை வழிபாடு சஹாபாக்கள் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து உயர்த்த தேவையில்லை அப்படின்னு சொல்லி விளக்கம். இப்போ இந்த விளக்கத்தை இவங்களுக்கு புரிகிற பாஷையில அவர் பேசுகிறார். இந்த விளக்கத்தை விளக்கமாக வச்சுக்குவோம், இது சரியா தப்பாங்கிறது ரெண்டாம் பட்சம். அவர் சொல்கிறார், அகர்ச்ச புத்துஹ ஜமாத் காஸ்தினும, ஜமாத்துகள் தங்களுடைய அக்கல்களில் சிலைகளை வைத்துக் கொண்டால், ஜமாத்துகளே சிலையாக ஆயிருச்சு இப்போ. அப்போ சிலைனா என்ன, அது பயனளிக்கும். அப்போ ஜமாத்துனா என்ன, பயன் தரும். அப்போ பயனளிக்கக்கூடியது சிலைகள். அப்போ ஜமாத்தையே வந்து நீங்கள் சிலையாக வச்சு கும்பிட்டுருக்கீங்க, அதுக்கு வடிவம் இருக்காது. ஜமாத்தை இறைவனாக்கி அதை நீங்கள் கும்பிட்டுருக்கீங்க. எல்லாரும் ஒவ்வொரு ஜமாத்து ஒவ்வொரு சிலை வச்சிருக்கா சொல்கிறார். ஒவ்வொரு ஜமாத்துக்கு ஒவ்வொரு சிலை இருக்குது. சிலருடைய வியாபாரங்கள் அந்த ஜமாத்துக்குள்ளே செட் ஆயிரும். அதுலேருந்து அந்த ஜமாத்தை விட்டாருன்னா அந்த அந்த வியாபார சர்க்கிள் உடஞ்சிரும். அவர் சூப்பர் மார்க்கெட் வச்சிருப்பார், வந்து வாங்குறவங்கலாம் அந்த ஜமாத்துடைய உறுப்பினர். ஜமாத்தை விட்டு நடவடிக்கை எடுத்து அவரை நீக்கிருங்க, வாங்குவாங்களா? வியாபாரம் நடக்குமா? நடக்காது. அப்போ ஒரு புக்கு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்காரு, ஜமாத்துடைய எல்லா நோட்டீஸ் அங்கே பிரிண்டிங் ஆகுது. ஜமாத்துலேருந்து அவரை நீக்கிட்டார்னா ஜமாத், அதுக்கப்புறம் ஜமாத்து பாத்தில் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா சொல்லுவாரா? பண்ண மாட்டார். அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இந்த சிலைகளாக ஜமாத்துகள் சிலைகளாக மாறிடுச்சுன்னு அவர் சொல்கிறார். இப்போ ஜமாத் வந்து அல்லாவுடைய தீனை மேலோங்கிறதுக்காக செயல்படணும். ஆனால் அதுகளே சிலைகளாக வடிஞ்சுக்கிட்டு தாங்களே ஒரு கடவுள்களாக மாறி நிற்கிது. முஜே ஹ ஹுக்குமே ஆசான், எனக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான், பாங்கு சொல்லு அப்படின்னு அல்லாஹ் எனக்கு உத்தரவு போட்டான். லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. நான் வெளியே இருந்துட்டு கத்துறேன். ஜமாத்துகள் இந்த வேலை செய்யணும். அது சிலை வடிச்சுக்கிட்டு உட்காந்துக்குச்சு. நான் ஒரு தனி மனிதனு, ஆனால் என்ன பண்ணுறது, நானாவது நான் யாரும் பாங்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, தொழுகை நேரமாகி போச்சு, நான் பாங்கு கொடுக்குறேன், இதுதான் வேலை. இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இன்றைக்கி வந்து இதுதான் பிரச்சனை. தாவா ஏன் ஏற்கிறது இல்லைன்னா, அவங்கவுங்க சின்சியரான தௌஹீத்வாதிகள் கண்டிப்பாக விளங்குவாங்க, சின்சியரான தர்காவாதிகள் கண்டிப்பாக விளங்குவாங்க, சின்சியரான தப்லீக் ஜமாத்காரங்க விளங்கிக்குவாங்க. நடிச்சிட்டு இருக்கிறவங்க, அவங்களுடைய லாபங்கள் இருக்கிறவங்க, அங்கே சுகம் கண்டவர்கள், இலக்கு வந்து மறுமை இருக்காது. ஜமாத்துக்கு போனால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. ஏய், ஒரே பிஸ்னஸ் டென்ஷன். 40 நாள் அப்படி போயிட்டு அவர் ரிலீஸாக வந்து அங்கே போனால் ஹாயாக படுக்கலாம், கொஞ்சம் நேரம் தூங்கலாம், நல்லா சாப்பிட்லாம். மனுஷனுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவைப்படுது இல்லையா? இந்த பிரேக் தேவைப்படுது இல்லையா? பிரேக்குக்காக தப்லீக் ஜமாத் போகிறவங்க எவ்வளோ இருக்கிறோம். உம்ரா வர்றவங்க அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. வருஷம் வருஷம் ஹஜ் போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அல்லாவுடைய அப்போ அல்லா விஷயத்தில் இவங்க இவ்வளோ சீரியஸாக அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிடையாது. அல்லா மேலே இவ்வளோ பாசமா, இவ்வளோ இத்தனையும் கொடுத்துட்டு வரானா, டென்ஷனு, பிஸ்னஸ் டைம் வந்தால் ஃபோனை போட்டு 9999 காசு அவ்வளோ குவிஞ்சு கிடக்கு. 5 லட்சம் 10 லட்சம் வருஷம் வருஷம் செலவு பண்ணுறதுலாம் ஒரு அமௌண்ட்டே கிடையாது. அந்த அளவுக்கு வர்றாங்க. அப்போது இதுதான் காரணம். இப்போ நீங்கள் தீனில் அல்லாவுக்காக சின்சியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சப்ஜெக்ட் உங்கள் மனசை உழுக்கும், உங்களால் தூங்க முடியும். அப்படி தான் எனக்கும் நமக்கெல்லாம் ஆச்சு.
கேட்டோம், எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்ல, என்னடா 20 வருஷமாக பேசுனதெல்லாம் வாபஸ் வாங்க வேண்டியதாக இருக்குது. கடைசியாக சண்டே என்ன ஆச்சு? அப்படி பார்த்தா இத்தனை நாள் நீ பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்லணும். ஆமாண்டா, அதையும் சேர்த்து தாண்டா சொல்லிட்டு இருக்கேன், தப்பாக தாண்டா பேசிட்டு இருந்தோம், நம்ம பண்ணதே தேவையில்லாத வேலை தாண்டா செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னு. அது அந்த ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்காம எல்லாம் ரசூல்லாவுக்கே அந்த ஸ்டேட்மெண்ட் தான் கொடுறான். நீ வழி தவறி இருந்தால் நான் உனக்கு வழி காட்டலையாங்கிறான். அல்லாஹ் தானே சொல்கிறான், நீ வழி தவறியா வேற இருந்த நான் உனக்கு வழி காட்டலையாங்கிறான். ரசூல்லாவே வழிகாட்டில் இருந்தாங்க, ஒத்துக்கிட்டாங்க. நம்ம ஒத்துக்கிறதுக்கு என்ன வெக்கக்கேடு? நம்ம ஊருக்குள்ளே என்னன்னா அதை வச்சு நமக்கு ஊருக்குள்ளே ஒரு இமேஜ் அதுவே உடஞ்சிருச்சுன்னா அது சிலை தானே. அது அந்த சிலையை தூக்கி அதான் அந்த இஸ்மாயில, நம்மளோட இஸ்மாயில் அது அதை அறுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஸ்மாயில் இருக்குது. நமக்கு சின்ன இஸ்மாயிலாக இருந்துச்சு, குழந்தையில அறுத்துட்டோம், பிரச்சனை இல்லை. ஒருத்தர் நல்லா வளர்த்திட்டா இருக்குது பெருசாக, அதெல்லாம் அறுக்கிறத ரொம்ப பெரிய அடிச்சுன்னா அறுத்தாங்கன்னா அவ்வளோ கூலியும் கிடைக்கும். இவரெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் நினச்சி பாருங்க சுபானல்லாஹ். அந்த ரெண்டு ஆளையும் சொன்னல, இத்தனை வருஷம் கழித்து வாழ்க்கை பூரா அது இவரை வச்சு தான் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷை ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபிர்கா தேவ்பந்து ஃபிர்கா. அதோடைய உச்சாணியில் இருந்துக்கிட்டு அவங்களே கூப்பிட்டு இது நான் தப்பு இவ்வளோ நாள் பண்ணேன், அறிவில்லாமல் உங்களை வழி நடத்தினேன், அதில் அவ்வளோ இன்க்ளூடு தானே, அறிவில்லாமல் உங்களை வழி நடத்தினேன், அதுக்காக நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனியாவது நான் வந்து இதெல்லாம் தௌபா செஞ்சு நான் இதுலேருந்து ரிவர்ஸ் போகிறேன், செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு இவ்வளோ நாள் உங்களை தவறாக வழி நடத்தினேன். இவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட் இது. அந்த மாதிரி இவங்க சுண்டக்காக தான் சொன்னார். இவங்க வந்ததே கெட்ட நோக்கத்தில் வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவங்க நோக்கத்தை டீகோட் பண்ணால் அப்புறம் அது இல்லைன்னு அக்கா பொறுப்பு வேணாம் விடுங்க, அது அவங்களாச்சு அல்லாவாச்சு. நமக்கு ஆர்குமெண்ட் இல்லை அது எல்லாத்தையும் சுற்றி வளைச்சிங்கன்னா அதுதான் இந்த ஒரே விஷயந்தான், லாபம் எங்கே இருந்தால் லாபம். இதுதான் வந்து இன்றைய நவீன தஜ்ஜாலிய ஃபித்னாவே இதுதான். நீ உலகம் என்ன பார்க்குது? எந்த காஸ்மெட்டிக் கம்பெனி எடுத்துங்க, வெள்ளை ஆகிறதுக்கு ஒரு க்ரீம் தயாரிக்குது, இது ஏமாத்துறது. இதை வந்து என்ன சொல்கிறது, ஒழுக்க அளவுகோல்களில் என்ன சொல்லுவாங்க, இந்த மோரல் வேல்யூவில் இது வந்து கரெக்டாக. ஒருத்தன் என்ன தான் க்ரீம் தடவுனாலும் கருப்பாக இருக்கிறவன் ஸ்கின் கலர் மாறாது. ஆனால் கலர் மாறுன்னு போய் சொல்லி ஒரு க்ரீமை வந்து தடவி அதன் மூலமாக அவனை ரெகுலராக தடவு அப்படின்னு சொல்லி வருடக்கணக்காக தடவுறவன் இருக்கிறான். அது தடவுறதுனால தோலில் பிரச்சனை வரும், அந்த வேர்வை சுரப்பிகளை அடைச்சிக்கும், அதெல்லாம் பாதிப்பு தான் ஏற்படுத்தும். அதை போய் சொல்லி அதுக்கு பிஸ்னஸ் இவ்வளோ பெரிய கட்டமைச்சிடறாங்க. அதில் வந்து அப்போ அந்த லாபத்தை வந்து வைக்கிறாங்க. இவன் என்ன பார்க்குறான்? லாபம் நஷ்டம் இவ்வளோதான் பார்க்குறான். இது ஒத்தக்கண். நல்லது கெட்டதுங்கிறது உலகத்தில் எதுவுமே கிடையாது. லாபம் நஷ்டம் இது மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்குது. இதுதான் தஜ்ஜாலியத். எனக்கு இது இதனால் என்ன லாபம்? அமெரிக்கா ஆப்கானில் தாக்குதல் பண்ணால் என்ன லாபம், தாக்குதல் பண்ணலைன்னா என்ன நஷ்டம், இவ்வளோதான் பார்ப்போம். இதே தான் இந்த ஜமாத்தில் இருந்தால் எனக்கு என்ன லாபம், இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டால் எனக்கு என்ன கிடைக்கும், இந்த சப்ஜெக்டை நான் ஸ்டடி பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், அவ்வளோதான். இது கிடைச்சா இது இது கிடைக்கும், இது இது பண்ணால் எனக்கு இது கிடைச்சா எனக்கு பேர் கிடைக்கும், இதில் எனக்கு அசிங்கம் பண்ணும்.
நீ சொல்றது ஓகே.
மக்கள் நம்ம என்ன சொல்ல முடியும்?
நான் அதைத்தானே சொல்கிறேன், நான் அதான் சொல்கிறேன்ல, சின்சியாரிட்டின்னு அதை தான் சொல்கிறேன். சின்சியரான முட்டாள் விளங்கிக்குவான், அவனுக்கு தாவா போய் சேரணும், அவனுடைய சின்சியாரிட்டி அவனை அதை ஏற்க வைக்கும். அவன் தான் ஃப்ராடு. இங்கே அதுதான் பிரிச்சுக்கணும், சின்சியரு நான் சின்சியர். சின்சியராக இருக்கிறானா எந்த அக்கீதா வேணாலும் இருக்கு, அவங்ககிட்ட இந்த தாவா வர்ற வரைக்கும் தான் அவன் அங்கே சின்சியராக இருப்பான். சூனியக்காரன் எடுங்க, ஃபிரௌனுக்கு தான் சின்சியர் வந்தது, ஃபிரௌன் சார்பாக ப்ளே பண்ணுறதுக்கு தான் வந்தான். 100% ஃபிரௌன் ஹக்குலன்னு நம்பினா, மூசா பாத்தில்லன்னு நம்பினான். ஆனால் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு போச்சு இதுதான் ஹக்குன்ட்டு. மாறினானா இல்லையா? சூனியக்காரனாவே இருந்தாலும் சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான்னு ரசூலா அல்லாஹ் சொல்கிறான். சூனியக்காரன் தானே அவன் ஜெயிச்சான்ல மறுமையில். சூனியக்காரன் அளவுக்கு சின்சியராக இருங்க, சூனியத்திலேயாவது சின்சியராக இருங்க. மூசா நபியை வீழ்த்திடலாம், நபியை பொய்ப்படுத்தலாம்னே வாங்க. உமர்லேனு வந்தாங்களா, வெட்டிடலானே வந்தாங்களா. அதனால தான் நான் சொல்கிறேன், என்னை பொய்ப்படுத்துறதுக்கு கிட்ட வாங்கங்கிறேன். வாங்க, கிட்ட வாங்க, பொய்ப்படுத்துறதுக்கு என்னுடைய ஆர்குமெண்ட்ஸை எடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் பொய்ப்படுத்துங்க, ஒத்துக்கிறான். இது மாதிரி ஒரு வீடியோ நம்ம பார்க்கலையே பொய். அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, argument to argument, point number 1, point number 2, point number 3. இந்த இதெல்லாம் ரெண்டாவது நிமிஷத்தில் இவ்வளோ பேசுகிறேன். இதெல்லாம் பேசினா ஒரு வீடியோலேருந்து ரெண்டாவது நிமிஷம், இன்னொரு வீடியோலேருந்து 25வது நிமிஷம், இன்னொரு வீடியோலேருந்து 15, இது வேலை கிடையாது. இல்லை இல்லை அது இல்லை, அப்படி சில பேர் பண்ணுறாங்க. நாங்கள் அப்படி தான் வீடியோவோட தான் போட்டோம். ஒரு வீடியோ அதில் 10 ஆர்குமெண்ட் வைக்கிறாங்கன்னா 10க்குமே பதில் கொடுங்க. அது மாதிரி ஒன்றுக்கு பதில் கொடுங்க. இகாமத்தை தீன் சம்மந்தப்பட்ட டாபிக், மறுமை நாள் சம்மந்தப்பட்ட விட்டுருங்க, அது முத்தசாபியாக அது நீங்களும் நிறுவ முடியாது, நானும் நிறுவ முடியாது, மறுமை நாள் வரைக்கும் அது யாருமே பிடிச்சி நிறுவ முடியாது. அதில் வந்துட்டு நாங்கள் அதில் பதில் கொடுக்க போகிறோம். இகாமத்தை தீன் பேசுங்க. ஏன்னா இந்த டாபிக் டிஸ்கஸ் பண்ணாலே பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும். டாபிக் டிஸ்கஸ் பண்ணால் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்கன்னு தெரியும். அந்த பயம் உங்களுக்கு பதட்டம் இருக்குது. அதான் சொல்கிறாங்க. அதனால தான் என்னங்கிறாங்க, பேச்சு அப்படி இருக்குது. பேச்செல்லாம் இல்லை, இது ஹக்கு அப்படி தான். ஹக்கு வந்து சின்சியராக இருக்கிறவனுக்கு உழுக்கிரும். அதான் சூனியக்காரன் மாதிரி பார்த்தானா மாறிக்கும். அதுக்கப்புறம் ஃபிரௌனு மாட்டினா ஈமானுக்கு என்ன, எத்தனை கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க? ஈமானின் உறுதித்தன்மை எத்தனை பயான் இவங்க அட்டன் பண்ணாங்க? மூசா நபி வந்து அவ்வளோ பிரெயின் வாஷ் பண்ணிட்டாரா? ஒரு செகண்ட். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அங்கேயும் சின்சியராக இருந்தாங்க, இங்கேயும் சின்சியர் ஆகிட்டாங்க. அந்த சின்சியாரிட்டி எந்த அளவுக்கு போச்சு? ஃபிரௌனு மிரட்டுறான், ஒன்றும் பண்ண முடியல. சும்மா மிரட்டலாம் இல்லை, செஞ்சே விட்டான். ஒவ்வொருத்தனா தானே அறுத்திருப்பான். ஒரு 10 சூனிக்காரங்க வந்திருப்பாங்களே, ஒரு சூனிக்காரனா இருக்கும்போது மீதி 9 பேருக்கு ஆட்டம் கண்டுருக்கணுமா இல்லையா? 9 பேரும் நின்னாங்களே. அதுதான் நான் சொல்கிறேன்ல, அந்த சின்சியாரிட்டி நான் அதுதான் சொல்கிறேன். நம்ம தர்காவுக்கு நாங்கள் தர்கா வழிபாடு இருந்தோம், அதுலேயும் சின்சியராக நம்பணும். இந்த அவுலியாவுக்கு ஆற்றல் இருக்குன்னே நம்பணும். அப்புறம் குரானில் பார்த்தோம் இல்லைன்னு ஆகிப்போச்சு, அதையும் உண்மைன்னு நம்பணும். அப்புறம் தௌஹீத் இதுதான் உண்மைன்னு நம்பணும். அப்புறம் அதுலேருந்து இஸ்ராராமருடைய அழைப்பு கேட்டது, அப்புறம் இதுதான் உண்மைன்னு நம்பணும். அப்போ எல்லாமே உண்மைன்னு நம்பும் போதெல்லாம் மாறிக்கிட்டே இருந்தோம். அதனால் கேவலமும் பட்டுட்டு இருந்தோம். இவன் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்க மாட்டான்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்கல்ல. கடைசியாக இந்த கொள்கை எடுக்கும்போது என்ன சொன்னாங்க, இவன் ஸ்டாண்டர்டாக ஒன்றில் இருக்க மாட்டான், மாறிக்குவான். உண்மைன்னு தெரிஞ்சால் மாறிக்கிட்டே இருப்போம். இன்னும் நாள் வந்தாலும் மாறுவோம். அது ஹக்கு இன்னும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி எதெல்லாம் வருதோ மாறிட்டே இருப்போம். நம்ம கணக்கு வச்சிருக்கிறது அல்லாஹ் நம்மளை வழி தவிர விட்டுற மாட்டான், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். அவன் மேலே தவக்குள் வச்சு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணுவோம். யார் சொன்னாலும்.
ஸ்டாண்டர்டா இருக்க மாட்டான்னு சொன்னது வந்து இந்த மாதிரி விஷயங்களை வச்சு, இந்த தஜ்ஜாலி அலல் இந்த மாதிரி முன்னறிவிப்புகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா இருக்காங்கன்னு சொன்னது.
இல்லை இல்லை இக்காமத்தை தீனி இல்லை இல்லை இக்காமத்தை தீனுக்கே சொன்னாங்க, இக்காமத்தை தீனுக்கே சொன்னாங்க.
ஆனா இக்காமத்து சம்பந்தமா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்ட் தானே ஆகணும்.
இதை கொஞ்ச நாள் பேசுவோம், அவன்கிட்ட கேளுங்க. சரி, கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு பேசினது இதுதானே பேசணும்.
இக்காமத்து அது சொல்ற முட்டாளா இருக்கான்.
நான் ஏன் இறுதி நூற்றாண்டு பேசணும்? ஃபஸ்ட்டு பேசினது கர்பலா தானே பேசணும். கர்பலா பேசிட்டு நம்ம கிலாஃபத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த இதுதான் நமக்கு வேலை அப்படிங்கிறது காது வழியாக போகும்போது கடைசி இதுதான் ஃபஸ்ட்டு இதுதான் பேசணும். அப்போ அது சொல்லும்போதே இதுதான் சொன்னேன். இதுலேயும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டேன்னா அதுதான் சொல்கிறேங்களா. அது அப்படி
யூசுப் ஃபைஜி இந்த மாதிரி பெரிய பெரிய ஆலிம்கள்ன்றாங்க, பெரிய பெரிய ஜீவ ஆலிம்கள், இவங்கெல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. இல்லை, இவங்க என்ன பொய் வேணும்னே பேசுறாங்களா, இல்லை இவங்க
இல்லை இல்லை பொய்ன்னு அதாவது ஒன்று அந்த அதான் அவர் எடுத்த புக்கு முதல்ல எடுத்துட்டார்ல, ஷியாக்களுக்கு கவுண்டர் கொடுத்து எழுதப்பட்ட ஒரு புக்கு, அந்த வரலாற்று நூல் அவர் எடுக்கிறார்.
யாருக்கு பதில் சொல்ல வேண்டியதான, நம்ம எதுக்கு பதில் சொல்ல?
அவர் இதை நினைச்சிட்டாரு நம்மளை ஷியான்ட்டு. அதான் சொல்கிறல, நம்ம அதாவது இட்லி சாப்பிட்டவங்கள பார்த்ததை பார்த்தது அப்படி, என் பயான பார்த்தவங்கள பார்த்த
இவங்கெல்லாம் உண்மையாலுமே செத்தா அல்லாட்ட தான் போவாங்கன்னு நினைக்கிறாங்களா, இல்லை வேற எங்கேயா போவாங்கன்னு நினைக்கிறாங்களா?
அது மாதிரி இருக்காங்க ஒரு கும்பல். அதுக்கு என்ன பண்ணுறது?
எப்பயுமே இருக்கதான் செய்வாங்க. ஆனா சொல்ல முடியாது. அல்லாஹ் அந்த இதுல கொண்டு போய் அங்க
இல்லை அது குரானில் இல்லை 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 இப்போ என்னன்னா, இப்போ குரானில் எடுத்து அந்த வசனங்கள்லாம் எடுத்து பாருங்க. வானத்தை படைச்சவன் யார்? அல்லா. பூமியை படைச்சவன் யார்? அல்லா. உங்களுக்கு மழை போச்சுன்னா யார் கொண்டு வர்றது? பூமியில் நீர் போச்சுன்னா எல்லாம் பின்னர் எங்கே திசை திருப்பப்படுகிறீர்கள்? அல்லாஹ் கேட்குறான்ல. இவ்வளோ தெளிவாக இருந்துட்டு எங்கடா டூர் அடிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னு. அல்லாஹ் மட்டும் கூறப்பட்டால் ஏன் உங்கள் முகங்கள் வாடுது? அரசியல்லையும் அல்லாஹ் அப்படின்னா ஏன் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அல்லா, அரசியலில் வேறு ஆள்னா ஓகே, ஆன்மீகத்துலேயும் அல்லா அரசியல்லையும் அல்லா அப்படின்னா ஏன் உங்கள் முகம் அல்லா முகம் சுருங்குது? என்ன பிரச்சனை என்ன? அந்த கம்ஃபர்ட் ஜோனில் அதான் இவங்க சொகுசாக வளர்க்கப்படுறாங்கல்ல. இப்போ நீங்கள் எடுத்து போட்டு என்ன போட்டிருக்காங்க, 10,000 ரூபா கொடுங்க, இங்கே 6 மாதம் ட்ரைனிங்கே மாதம் 10,000 ரூபா கொடுக்குறாங்க. மதீனாக்கு சிறந்த ஆடு செலக்ட் ஆயிரும். எங்கே செலக்ட் ஆயிரும்? நல்ல அடி நல்ல கொத்தடிமை மதீனாக்கு செலக்ட் பண்ணிடுவான். அவனை போனால் அவங்க அப்டேட் ஆயிடுவான். அவன் வந்துட்டு என்ன பேசுவான்?
நிறைய கலப்பு ஆர்டர் கொடுக்குறாங்க. 6 மாசம் 10,000 வாங்கினா நமக்கு நல்ல வேலை வாய்ப்போட
ஆனா இந்த மாதிரி அந்த அறிவுள்ள பர்சனா இருக்கிறானு பாருங்க, அறிவுள்ள பர்சனா இருக்கிறானு பாருங்க.
நீ பாய், நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, இப்ப சாதாரண நம்ம டைமிங் வேலை செய்யறாங்க.
இந்த தொத்தல் தொத்தல் ஆளுங்க எல்லாம் எடுக்கிறது இல்ல, எவன் இன்டெலிஜென்டா இருக்கிறானோ அவனை தான் எடுக்கிறாங்க.
இப்ப இது மாதிரி டைமிங் டைமே பார்க்கணும்னு கிடையாது. அது இவன் பயான் தான் கேட்பாங்க.
என்னோட நம்பர்
இவன் பேசுறதும் கேட்கறேன், எதிரில் பேசுறவனையும் நான் கேட்கறேன். யாருக்கு கேட்கறேன், முஜாஹிதுக்கும் கேட்கறேன், ஃபைஜிக்கும் கேட்கறேன்.
அதுதான் சொல்றேன்ல, ஹக்கு பாத்தில் நமக்கு பிரிக்க தெரிஞ்சிருச்சுன்னா எத்தனை கேட்டாலும் நமக்கு அந்த ஹக்கு என்னங்கிறது வெளியில வந்துடும்.
அதுதான் சொல்றேன்.
அதுதான் எல்லாமே தான் கேட்கிறோம், கேட்காமலாம் இல்ல.
என்ன இப்ப அவங்களுக்கு எனக்கு தோணுது இதெல்லாம் இவன் என்னதான் சொல்றான், இந்த மாட்டு என்ன சொல்றாங்கன்னு சொல்லி நான் சலீமிட்டே நான் அதான் கேட்டேன். நீங்க சொல்றது சரின்னாக்கா அது எனக்கு புரிய வைங்க, அவனை நான் போய் தடுக்கிறேன். நீங்க சும்மா இது தப்பு, இதை இப்ப பேசக்கூடாது, நாளைக்கு பேச வேணாம்.
இது இது அங்கே போயிடும். அதாவது நாங்கள் ப்ரீகாஷனரி ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம், இப்படி முன்னாடி முன்னெச்சரிக்கை முன்ஜாமீன் வாங்கியிருக்கோம். இந்த வேலையை முன்ஜாமீன்லாம் வாங்காதீங்க, வாங்க காரியம்
ஃபர்ஸ்ட் என்னை கூட்டு போய் உட்கார வச்சு பேசுனது என்ன செஞ்சாங்கன்னா, அவன் தப்பான வழிக்கு போறான், அது ரொம்ப தப்பு, அவனை அந்த பேச வைக்காதீங்க, அவன் தடுங்க அப்படின்னாரு. நான் அப்ப என்ன கேட்டேன்னா, நீங்க தடுக்க சொல்றீங்க, நான் தடுக்கிறேன், எனக்கு ரெண்டு கடமை இருக்கு, ஒண்ணு என் தம்பி, இன்னொன்னு நான் இதை ஜமாத்துக்கு அமீரா நீங்க போட்டுறீங்க, ரெண்டு விஷயத்துல நான் அவனை தடுக்கணும்னா தப்புனா நான் தடுக்கிறேன், நீங்க எனக்கு என் தப்பை என்ன புரிய வைங்க அப்படின்னு. அதுக்கு என்ன சொல்றேன், இது சரியான இடத்துல தான், ஆனா இப்ப பேசக்கூடாதுன்னு.
இந்த ஆஃப் பண்ணிடு கேமரா.